இன்றைய தினம் மகா சிவராத்திரி வழிபாடு கோலாகலமாக நடைபெறுகின்றது. பாருங்கள், எந்த அளவிற்கு கோலாகலமாக எல்லாரும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். அலங்காரம் சூப்பராக இருக்குது. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். கண் முழிக்க முடியலை அப்படின்னாலுமே நம்ம போயிட்டு இன்றைக்கி கும்பிட்டு வந்தாலே அதோட பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த சிவன் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு நிறைய பக்தர்கள் வந்து கண் முழித்து இருந்து கும்பிடுவாங்க. பரத்வாஜர் சிவன் கோயில் இது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். வேண்டிக்குங்க, நினைச்சது கண்டிப்பாக நடக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களால் போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி என்ற சொல்லிகிட்டே இருங்க. சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் எழுதுங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக கைக்கு மேல் பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். கண் முழிக்க முடிஞ்சால் கண் முழிச்சிருங்க. அப்படி முழிக்க முடியாதவங்க இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். நம்மளோட லைஃப்பில் நம்ம எல்லாத்துலேயுமே ஜெயிப்போம். நிச்சயமாக எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல வழி பிறக்குன்ற ஒரு நம்பிக்கையோட சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இந்த சிவன் கோயில் இன்றைக்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனையெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. தீபம் மட்டும் நாங்கள் ஏற்றி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அர்ச்சனை வந்துட்டு வெளியில் வச்சுருக்க சாமிக்கு தான் அர்ச்சனை பண்ணாங்க. க்யூவில் வந்துட்டு 4-5 க்யூ போயிட்டே இருந்ததுனால சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்பவே திருப்தியாக இருந்தது. Thank you for வாட்சிங்.